ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு வீடியோல நம்ம எதை பத்தி பேச போறோம்னா டீ காஃபி குடிக்கிறத பத்தி தாங்க பேச போறோம். நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, எங்களுக்கு டீ காஃபி குடிக்கிற பழக்கம் அதிகமா இருக்கு, அதை எப்படி கட்டுப்படுத்துறதுன்னே தெரியல, எங்களுக்கு வெயிட் ஏறுது, இதை நாங்க கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ நான் என் லைஃப்ல டீ காஃபி குடிக்கிறத எப்படி கண்ட்ரோல் பண்ணேன், என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ், அதுக்கப்புறம் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸோட எக்ஸ்பீரியன்ஸை வச்சு இன்னைக்கு சில டிப்ஸ் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். நிறைய பேர் டீ காஃபி நிறுத்தணும் அப்படின்னு நினைச்சோன்னா முதல்ல செய்யற விஷயம் என்னன்னா கிரீன் டீ வாங்குவாங்க. ஸோ இது ரொம்ப யூனிவர்சலா எல்லாரும் செய்யற விஷயம் தான். ஓகே, இனிமேல் நம்ம டீயே குடிக்க கூடாதுப்பா, காஃபியே குடிக்க கூடாது, நம்ம கிரீன் டீ குடிக்கலாம்னு சொல்லிட்டு கிரீன் டீ குடிக்க ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி திடீர்னு நீங்க மாத்துனீங்கன்னா ஒரு 2 நாள் 3 நாள் குடிப்பீங்க, இல்ல ஒரு வாரம் மேக்சிமம் தாக்கு பிடிப்பீங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் பழைய மாதிரி டீ காஃபிக்குள்ள போயிடுவீங்க. ஏன்னா அந்த டீ குடுக்குற ஒரு கிக் வந்து கிரீன் டீ கொடுக்காது இல்லையா? சோ அப்போ ஆட்டோமேட்டிக்கா திரும்ப நம்ம பழைய ஒரு சுச்சுவேஷனுக்குள்ளேயே போயிடுவோம். சோ அந்த மாதிரி இல்லாம என்ன பண்ணலாம் அப்படின்னா, சோ இப்ப நீங்க வந்து டீ குடிக்கிறீங்க இல்லையா, அதை வந்து முதல்ல வந்து என்ன பண்ணுங்கன்னா ஒரு நாளைக்கு 4 வாட்டியோ இல்ல 3 வாட்டியோ குடிப்பீங்கன்னா அதோட ஃப்ரீக்வன்சியை கம்மி பண்ணுங்க. சோ 2 வாட்டிக்கு முதல்ல மாத்துங்க, அதுக்கப்புறம் ஒரு வாட்டிக்கு மாத்துங்க, அந்த மாதிரி நீங்க பண்ணலாம். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணலாம்னா அதோட அளவை குறைக்கலாம். சோ இப்போ ஒரு ஃபுல் கப் டீ குடிப்பீங்கன்னா ஒரு ஹாஃப் கப், அதுக்கப்புறம் ஒரு குவார்டர் கப், அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா கம்மி பண்ணுங்க. அதுக்கு அடுத்து வந்து ஒரு ஒரு வாட்டி அந்த வேலைகளை கம்மி பண்ணுங்க. காலையில குடிக்கிறது, ஈவினிங் குடிக்கிறதுனா முதல்ல காலையில நிறுத்தி பாருங்க, இல்ல ஈவினிங் நிறுத்திட்டு காலையில குடிச்சு பாருங்க. அந்த மாதிரி அந்த ஃப்ரீக்வன்சியை கம்மி பண்ணுங்க, அளவை கம்மி பண்ணுங்க. இது ரெண்டும் ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்து சர்க்கரையை கம்மி பண்ணி பாருங்க. ஏன்னா சர்க்கரையாலதான் நமக்கு நிறைய வெயிட் போடுது இல்லையா? ஸோ இந்த டீ காஃபில போடுற சர்க்கரையை ஒரு ஹாஃபா கம்மி பண்ணி பாருங்க. ஸோ டீ குடிச்ச மாதிரியும் இருக்கும், சர்க்கரை கம்மியா உள்ள போன மாதிரியும் இருக்கும். அதுவும் நீங்க ட்ரை பண்ணலாம். ஸோ அளவை குறைங்க, ஃப்ரீக்வன்சியை குறைங்க, சர்க்கரையை கம்மி பண்ணுங்க. அதுக்கு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னா பிளாக் டீ ட்ரை பண்ணி பாருங்க. இது எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது. ஏன்னா நம்ம டீ குடிச்சு நல்லா பழகிட்டோம் இல்லையா, அந்த சூடா குடிச்சாதான் அந்த ஒரு ஃபீலிங்கே கிடைக்கும். ஸோ பிளாக் டீ வந்து நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிற ஒரு விஷயம் தான். ஸோ நீங்க கிரீன் டீ பிடிக்காதவங்க பிளாக் டீ ட்ரை பண்ணி பாருங்க, அதுவும் உங்களுக்கு நல்ல எஃபெக்ட் கொடுக்கும். அந்த டீ குடிக்கிற அந்த மில்க், சுகர், அந்த குவான்டிட்டியை வந்து உங்களுக்கு கம்மி பண்றதால பிளாக் டீ வந்து ஒரு நல்ல ஆல்டர்னேட்டிவா இருக்கும். அதுவுமே கூட நிறைய சர்க்கரை போட்டு குடிச்சீங்கன்னா வேஸ்ட் தான். ஸோ அந்த பிளாக் டீலயே வந்து கொஞ்சமா சர்க்கரை போட்டு இல்ல ஹனி போட்டு குடிச்சு பாருங்க, அது ஒரு சிறந்த சேஞ்சா இருக்கும், ஆல்டர்னேட்டிவாவும் இருக்கும். இப்போ அளவை கம்மி பண்ணிட்டேன், அதுக்கப்புறமா நான் சர்க்கரையை கம்மி பண்ணிட்டேன், பிளாக் டீ கூட மாத்த ஆரம்பிச்சிட்டேன். அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்னா மோர் குடிக்க ஆரம்பிக்கலாங்க. இதுதான் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேருக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்கு. ஸோ நிறைய மோர் குடிச்சவங்களுக்கு நல்ல வெயிட் லாஸ் ஆகியிருக்கு. ஸோ அப்படியே ஒரு சப்ஸ்கிரைபர் சொல்லுவாங்க, சொம்பு சொம்பா நான் மோர் குடிச்சேன் வெயிட் லாஸ் பண்றதுக்கு அப்படின்ட்டு. ஸோ நீங்க மோர் வந்து நல்ல பெரிய பாட்டில கலந்து வச்சுட்டு அடிக்கடி குடிச்சுக்கிட்டே இருங்க. அதுவும் உங்களுக்கு வந்து அந்த டீ குடிக்கணுன்ற ஒரு எண்ணம் வராம இருக்க ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ இதுவும் ஒரு நல்ல சேஞ்ச், வெயிட் லாஸ்க்கு அது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதுதான் மோர். இல்ல எனக்கு இந்த மோர் தயிர்லாம் பிடிக்காதுப்பா அப்படின்னு சொல்றவங்க சுடுதண்ணி குடிங்க, அது பெஸ்ட்டுங்க. ஏன்னா நம்மளுக்கு சூடா குடிக்கணும்னு தோணும் போது ஒரு சுடுதண்ணியை குடிச்சோம்னா நமக்கு வெயிட் லாஸ்க்கும் ஹெல்ப் ஆகும், நல்ல செரிமானமாகும் சாப்பாடு, நம்மளுக்கு வந்து கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்காது. ஸோ வெயிட் லாஸ்க்கும் ஹெல்ப் பண்ண மாதிரியாச்சு, சூடா ஏதோ குடிச்ச மாதிரியும் ஆச்சு. ஸோ இதெல்லாம் தான் நான் என் லைஃப்ல ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். நானும் ஃபுல்லா நிறுத்திட்டேன்லாம் கிடையாது, பட் அந்த அளவை கம்மி பண்ணிட்டேன், ஃப்ரீக்வன்சியை கம்மி பண்ணிட்டேன், பிளாக் டீ நிறைய குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். இதனால எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்க என்னெல்லாம் பண்ணீங்க அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க, அது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கலாம். Okay friends, bye.